வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் நள்ளிரவு நேரங்களில் புத்தளம், தலைமன்னார், சிலாபம், கொழும்பு இந்த இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை நள்ளிரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள்பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு இன்று வாய்ப்பில்லை. மேலும் நாளை ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, ஹம்மந்தோட்ட கிழக்கு பகுதி, கண்டி, ரத்னபுரி, பதுளை, கொழும்பு, நீர்கொழும்பு, தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலாகவும் கிழக்கு மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. வடக்கு மாகாணங்கள் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் விட தெற்கு மாகாணங்களுக்கு சற்று மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள் மேலும் வடக்கு மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆகஸ்ட் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வடக்கு மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி என்பது செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு தாழ்வு நிலை உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இலங்கையில் படிப்படியாக செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் சற்று மழையின் தீவிரம் அதிகரித்து செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான காற்று பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று மேலும் அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இலங்கைக்கு வடக்கு பகுதி, தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை காலை நேரங்களில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை அந்த நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் வங்கக்கடலில் வேகம், காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.